காவியம் பாடவா காதலே. புட்டுமா புட்டு, கொலா புட்டுமா கொலா புட்டு, வாங்கம்மா வாங்க, சூடான கொலா புட்டு வாங்க வாங்க. புட்டுமா புட்டு, கொலா புட்டுமா கொலா புட்டு.
ஏ டோப்பமெண்டா, கொண்டக்கடல குருமா சேர்த்து வச்சிருக்கலாம். சாப்பிடக்க நல்லா இருக்கும். நீ கூட கொஞ்சம் விலைய வச்சு வித்துருக்கலாம். வெறும் சீனியை தூக்கி கொடுத்தா எப்படி விற்க முடியும்?
அதெல்லாம் விற்க வெறும் சீனி மட்டும் இல்ல, தேங்காய் பூ தான் போட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு முழிச்சதே லேட்டு, இது மட்டும் தான் செய்ய முடிஞ்சிச்சு. என் மகன் வேற அழுதுகிட்டே இருந்தா, அவனை வச்சுக்கிட்டு தான் நான் இவ்வளவு செஞ்சிருக்கேன்.
சரி, ஒரு புட்டு எவ்வளவு கொடுக்க போறா?
25 ரூபாய்க்கு விற்க போறேன்.
25 ரூபாயா?
ஆமா 25 ரூபா தான். பச்சரிசி என்ன சும்மாயே கிடைக்குது? எல்லாமே விலை கொடுத்து தான் வாங்கியிருக்கு. ஒரு கொலா புட்டு 25 ரூபா, ரெண்டு பேர் சாப்பிட முடியும். சரோஜா வாங்க, ரோசப்பக்கா வாங்க. சரோஜா இன்னைக்கு புட்டியா வர மாட்டியோ? ஆமாக்கா, நேத்தே புட்டு தான் விற்கணும்னு நினைச்சிட்டேன். கொண்டக்கடல குருமா வைக்கலாம்னு நினைச்சிருந்தேன். மகன் ஒரே அழுவ பத்திருங்க, அதனால அது செய்ய முடியல. அதான் சீனியும் தேங்காய் பூவும் போட்டு தரேன்க்கா. அப்படியே சரோஜா, ஒண்ணு எவ்வளவு? வெறும் 25 ரூபா தான்க்கா. அப்படியா, எனக்கு ரெண்டு வேணும் பாத்துக்க. பார்சல் கட்டி தந்துரு, நான் பாத்திரம் எடுத்துட்டு வரல. ஆ சரிக்கா தாரேன். அப்புறம் சரோஜா, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? என்ன விஷயம்க்கா? சரோஜா, அன்னைக்கு காலையில ஒரு 6 மணி இருக்கும், நான் கோலம் போடக்கு வந்தேனா. அப்போ அந்த ராசாத்தியும் அவிய மவ இருக்கால பிரியங்கா, அவிய ரெண்டு பேரும் பைய தூக்கிட்டு வெளியே வந்தாவ பாத்துக்க. அப்படியேக்கா, பைய தூக்கிட்டு வந்தாவள, எங்க போனவ? பஸ் ஸ்டாண்ட் பக்கம் தான் ரெண்டு பேரும் போன மாதிரி இருந்து பாத்துக்க. நான் எதுக்காக இவ ரெண்டு பேரும் காலையில வெளியே போறவன்னு கேட்கக்காக வீட்டுக்கிட்ட போனேன். அப்போ மாமனாரும் மாமியாரும் சத்தம் போட்டு பேசிக்கிட்டு இருந்தாவ. என் தங்கச்சி நீ வீட்டை விட்டு அனுப்பிட்டா உன்னாலதான் வெளியே போயிட்டான்னு உங்க மாமனாரும் மாமியாரும் பிடிச்சி ஏசிக்கிட்டு இருந்தாவ. அப்படியேக்கா வீட்டை விட்டு போயிட்டாவளோ? ஆமா சரோஜா, அப்படிதான் நினைக்கேன். அவ பேசின பத்தி எனக்கு அப்படிதான் புரிஞ்சிச்சு. அவ ரெண்டு பேரும் போயிட்டாவனா நீ அங்க போயிருவேன்னு சொன்னல, என்ன நீ உன் மாமியார் வீட்டுக்கு போக வேண்டியதானே? ஏக்கா, அவிய எல்லாரும் போயிட்டாவளோ என்னன்னு தெரியல, நம்ம டக்குன்னு எழும்பி அங்க போக முடியாதுல்ல. அது மட்டும் இல்லாம அவிய போனவி திரும்பி வரமாட்டாவன்னு என்ன நிச்சயம்? எத்தனை தடவை வீட்டை விட்டு போயிட்டு போயிட்டு வந்திருக்காவ தெரியுமாக்கா? அதனால அவ மேல எனக்கு நம்பிக்கை இல்ல, வந்தாலும் வந்துருவாவே. இல்ல சரோஜா, ஏதோ பிரச்சனை பண்ணிட்டு தான் போயிருக்காவே, இல்லைன்னா மாமனார் அவ்வளவுக்குள்ள கத்திருக்க மாட்டார்ல. அதனால என்ன வரமாட்டாவன்னு தான் நினைக்க. ஏற்கனவே செல்லம்மா அங்க இல்ல, செல்லம்மாவும் வீட்டை விட்டு போயாச்சு, இப்ப ராசாத்தியும் போயாச்சு. அதனால நீனும் குழந்தையும் மாமியார் வீட்டுக்கு இன்னும் வந்துருங்களா? ஏக்கா, அவிய நிறைய தடவை இந்த மாதிரி வெளியே போயிருக்காவக்கா, திரும்ப திரும்ப வந்துருவாவே. இதை நம்பிக்கிட்டு நான் அந்த வீட்டுக்குள்ள போனேன்னு வச்சிருங்களா, அடுத்த வாரமே வெளியே வர வேண்டியிருக்கும்.
ஏ டோப்பமெண்டா, அதான் அக்கா சொல்லியவல்ல, சண்டை போட்டு வெளியே போயிட்டவ நீ இப்போதைக்கு வரமாட்டவ, எனக்கு கொஞ்ச நாள் ஆகும். நம்ம எதுக்கு வெளியே வந்து இருந்துகிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கணும்? நீ வேற பிள்ளைய வச்சுட்டு புட்டு வித்துக்கிட்டு கஷ்டப்பட்டு கிடக்கா, நான் சோறு பொங்க முடியாம கஷ்டப்பட்டு கிடக்கேன். அதனால ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும்னா அந்த வீட்டுக்கு போயிருவோம்.
எனக்கு அங்க வரக்கே இஷ்டம் இல்லை, இப்படியே இருந்துடலான்னு தோணுது. ஏன் சரோஜா அப்படி சொல்லியா?
எதுக்குக்கா அந்த வீட்டுல போய் திரும்ப திரும்ப கஷ்டப்பட்டுட்டு வெளியே வரணும்? என் புருஷன் 500 ரூபாய்க்கு வேலைக்கு போறாரு, நான் ஒரு 500 ரூபாய் சம்பாதிக்கேன். இப்படியே இருந்துடலான்னு தோணுதுக்கா. அங்க போனா மாமியார் ஒரு பேச்சு பேசுவாவ. போய் ஒரு வாரம் வேணா நிம்மதியா இருக்கலாம், உடனே சொந்தக்காரவி யாராவது வந்துருவாவ. அவியலுக்கு பொங்கி ஆக்கி போடக்கே எனக்கு நேரம் சரியா போயிடும். அது மட்டும் இல்லாம என் மாமியாரே ஒரு பைசா கேட்டா கூட தரமாட்டாவ. நாங்க என்னமோ அந்த வீட்டுல தெண்டை சோறு சாப்பிடுற மாதிரி பேசிட்டு இருப்பாவக்கா. இதுக்கு நாங்க இப்படி உழைச்சி சாப்பிட்டதே நல்லதுன்னு தோணுது. இந்த நெட்டச்சி வேணா போட்டா நான் இப்படியே இருந்துறேன்க்கா. எனக்கு அந்த வீட்டுக்கு வரக்கு பிடிக்கல. சரோஜா, நீனும் கைப்பிள்ளை வச்சுட்டு கஷ்டப்பட்டுட்டு கிடக்க. உன் மாமனார் வீடு நல்ல வசதியான வீடு, இப்படி தெருவுல இருந்து வியாபாரம் வேற பண்ணிட்டு இருக்கா. இதெல்லாம் பார்க்கும்போது நீ அந்த வீட்டுல போய் இருக்கதே நல்லதுன்னு தோணுது சரோஜா. ஏக்கா, வெளிய இருந்து பார்க்கறதுக்கு தான் அது வசதியான வீடு மாதிரி தெரியும். ஆனா உள்ள போனாதாக்க தெரியும், சாப்பாடு மட்டும் தான் கிடைக்கும், வேற ஒண்ணும் கிடைக்காது. ஒரு ஒரு ரூபாய்க்கும் வீட்டை நாங்க தினமும் கையேந்திட்டு தான் நிக்கணும். இதுக்கு நான் கை நிறைய சம்பாதிக்கிற மாதிரியும் செலவு பண்ற மாதிரியும் இருக்கு. இதாக்கா நல்லா இருக்கு. யார்ட்டையும் ஒரு வார்த்தை கூட கேட்க வேண்டியது இல்லை, நான் நினைச்சதெல்லாம் வாங்கிக்கிட முடியுது. எனக்கு இந்த வாழ்க்கையே பிடிச்சிருக்குக்கா, இதான் சந்தோஷமா இருக்கு. வாடகை வீடா இல்லாம சொந்த வீடா இருந்துன்னு வச்சிருங்களா, என்ன நிம்மதியா இருப்பேன். நீ இப்படி சொல்லியான உன் புருஷன் சம்மதிப்பாவ்ல? அவர் சம்மதிக்க மாட்டாருதாக்கா. ராசாத்தி சித்தி போன உடனே நம்ம அங்க போவோம் தான் நானும் சொல்லியிருந்தேன். ஆனா இப்போ வெளியே வந்து வாடகைக்கு ஆரம்பிச்ச பிறகு இந்த வாழ்க்கையே ரொம்ப பிடிச்சிருக்குக்கா. என் புருஷன் சொன்னாலும் இங்கே நம்ம இருந்துருவோம்னு சொல்ல போறேன். எனக்கு அந்த வீட்டுல போய் இருக்க பிடிக்கலக்கா.
ஏ டோப்பமண்டே, நீ வியாபாரம் பண்ணோன்னு இப்படிலாம் சொல்றிய தைரியமா?
ஆமா, நான் வியாபாரம் பண்ண பிறகு எனக்கு தைரியம் வந்திருக்கு. நீயே சொல்லு, அந்த வீட்டுல போய் இருந்தாச்சும் இந்த கண்ணுல காசை பார்க்க முடியுமா? ஒரு ஒரு ரூபாய்க்கும் வீட்டை பிச்சை எடுக்க மாதிரி தான் கேட்டுட்டு கிடக்கணும். எப்ப பாரு சண்டை தான் போட்டுட்டு இருக்கணும். இப்போ என் கையில எவ்வளவு வருதோ அதை வச்சு நான் சந்தோஷமாவும் நிம்மதியாவும் வாழ்ந்துட்டு இருக்கேன். என் கையில தினமும் ரூபாய் புழங்குது. என் பிள்ளைங்க நல்லா சந்தோஷமா இருக்கு, என் புருஷனும் சந்தோஷமா இருக்காரு, நானும் சந்தோஷமா இருக்கேன். அங்க போனா எனக்கு இந்த நிம்மதியே கிடைக்காது. நீ வேணா போ, நான் வரல.
நீ இப்படி சொல்லலாம், ஆனா ஆனந்த குழந்தை ஒத்துக்கிட மாட்டாரு.
ஆனந்துகிட்ட நான் பேசிக்கிட்டேன்னு வரமாட்டாங்க. சரோஜா, இதுக்கு மேல உன் இஷ்டம், உன் விருப்பம் போல செய். பிள்ளைய வச்சுட்டு வெளியே இருந்து வேலை பார்க்க நீ ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கே, அதனாலதான் நான் சொல்லிட்டு இருக்கேன். கொஞ்சம் யோசிச்சு முடிவெடு சரோஜா. ஆ சரிக்கா.
ஆனந்து, ஆனந்து, ஆனந்து. என்னப்பா? ஆனந்து, மாணிக்கத்தையும் கூட்டிட்டு வாப்பா. எப்பா அண்ணன் அந்த பக்கம் தான் நின்னா. சரி ஆனந்து, போய் கூட்டிட்டு வா. ஆ சரிப்பா, கூட்டிட்டு வரேன். இன்னைக்கே வீட்டுக்கு வாங்கலன்னு சொல்லணும். என்ன சொல்லியானுன்னு பாப்போம். எப்ப அண்ணனை கூட்டிட்டு வந்துட்டேன். ஏல, என் தங்கச்சி அந்த வீட்டுல இருக்கிறதுனால தானே உங்க பொண்டாட்டி அங்க இருக்க மாட்டேன்னு சொன்னாவ. என் தங்கச்சியும் தங்கச்சி பிள்ளையும் இப்ப அங்க இல்ல, அவங்க வீட்டுக்கு போயாச்சு. நீங்க உங்க பொண்டாட்டியை கூட்டிட்டு வீட்டுக்கு வாங்கல. வீட்டுல வந்து எல்லா வேலையும் செய்ய சொல்லு. அகிலாண்டத்தால முன்னாடி மாதிரி வீட்டுல வேலை பார்க்க முடியலையா. எப்ப பாரு கை வலிக்கு கால் வலிக்குன்னு படுத்துக்கிடியா. வீட்டுக்கு வந்து அவளுக்கு ஒத்தாசையா இருங்க. நீ கூட ஒரு நாள் வந்து எட்டி பார்த்தியா? மாணிக்கம் ஒரு நாள் கூட வீட்டுல போய் அவங்க அம்மையை எட்டி பார்க்கலையா? அவ நத்தம் சொல்லி சொல்லி வருத்தப்படியா. ஏழை நீங்க எப்படி இருக்கீங்க? உங்க பொண்டாட்டிகளுக்கு தான் எங்களோட பிடிக்கல.
உங்களுக்கும் நாங்க பிடிக்காம போயிட்டோமா? எப்பா அப்படிலாம் இல்லப்பா. வேற என்னல, பெத்த தாயும் தகப்பனும் உங்களுக்கு அந்நியனா போயிட்டோமா? வீட்டு பக்கம் வந்து உங்க அம்மையை பாக்கிறதுக்கு முடியாது.
எப்ப நான் வீட்டுக்கு போய் ஒரு நாள் நான் வேலை செய்யணுமான்னு கேட்டேன். அம்மா தான் இந்த பக்கமே வந்துடுறாங்களேன்னு சொன்னாவ. அத அண்ணன் சொன்னா அதனாலதான் அண்ணனும் போகலப்பா.
அவ சொல்லுவா, பெத்தவ ஆயிரம் சொல்லுவாள, நீங்க உடனே அப்படியே கேட்டுக்கிடுவீங்களோ? வீட்டை விட்டு போக கூடாதுன்னு சொன்னாலே அப்ப கேட்க கூடாதா? அப்ப மட்டும் பொண்டாட்டி சொல்ல கேட்கணும், இப்ப மட்டும் அம்மா சொன்னோன்னு கேப்பிய போல. உங்க இஷ்டத்துக்கு தேவைன்னா கேப்பிய, தேவையில்லைன்னா விட்டுருவிய. பெத்த தாய் தகப்ப வேண்டான்னு நீங்க இப்படி போவியன்னு நான் நினைச்சு கூட பாக்கல.
எப்போ அப்படிலாம் நாங்க போகலப்பா. அத்தை இருந்ததுனால தான் வீட்டுக்கு வரல.
இப்ப அத்தை அவ வீட்டுக்கு போயிட்டா. பிரியங்காவும் இல்ல, செல்லம்மாவும் இல்ல, சரத்குமாரும் இல்ல, யாருமே அந்த வீட்டுல இப்ப இல்ல. உங்க அம்மையும் நானும் மட்டும்தான் தனியா இருக்கோம். இனியாவது வீட்டுக்கு வரணும்னு தோணுமா இல்ல வரமாட்டீங்களா? இல்லப்பா, இனி வந்துருவோம். என் தங்கச்சி உங்களால என்னதான் பண்ணாலும் தெரியல, மனசு வேதனையோட வருத்தப்பட்டுட்டே போனான். ஆனா உங்களுக்கெல்லாம் அவன் நல்ல மனசு தெரியல. அப்படி பண்ணிடுவா இப்படி பண்ணிடுவான்னு அவளை பார்த்து பயப்படுறிய.
இல்லப்பா, சாராவுக்கும் அன்னைக்கும் தான் பயம்.
அவிய பயந்தா என்னல, நீங்க எடுத்து சொல்லாட்டாமா? அந்த அளவுக்கு அவங்கள தலையை அறுத்து விடுவாவ. இப்படி போவியன்னு நான் நினைச்சு கூட பாக்கல. உங்க அம்மையதான் போட்ட போட்டேன்னு சொல்லி சமாதானம் சொல்லிட்டு இருந்தேன். ஆனா எனக்கு கோபம் பூரா உங்க மேலதான். பெத்த பிள்ளைகளுக்கு சம்பளம் தர அளவுக்கு கொண்டு வந்து விட்டுட்டிய. இனி வீட்டை விட்டு போறேன் காட்டை விட்டு போறேன்ல இருக்க கூடாதுன்னு சொல்லிட்டேன். ஒழுங்கா வீட்டுல வந்து இருக்கிறதா இருந்தா இருங்க, இல்லையா தோட்டத்துக்கு வேலைக்கு வராம இருந்தாலும் ஒளிஞ்சு போயிருங்க. என்னால முடிகிற வரையும் நான் பாத்துக்கிட்டே. அதுக்கு பிறகு சொத்து எல்லாத்தையும் நாங்க பிரியங்கா பேர்ல எழுதி வச்சிருக்கோம்.
இப்ப எதுக்குப்பா இப்படி பேசுறிய?
வேற என்னல, என் தங்கச்சி அவ்வளவு மனசு வருத்தப்பட்டுட்டு போறா. எனக்கும் செய்ய யாரும் இல்லை, என் பிள்ளைக்கும் செய்ய யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு போறா. பெத்த பிள்ளைகள் எங்களுக்காக இல்லைன்னா தங்கச்சி பிள்ளை பேர்ல தான் அவ்வளவு சொத்தையும் நாங்க எழுதுவோம். எப்பா நாங்க உங்களுக்காக தானேப்பா இருக்கோம். வீட்டுக்கு தான் வரது இல்லைன்னா தோட்டத்துக்கு தினந்தோறும் வந்துட்டு தானே இருக்கோம். தோட்டத்துக்கு எதுக்குல வந்திய? சோத்துக்கு வழி இருக்காதுன்னு வந்திய. அதுக்கும் வழி இருந்தா இந்த தெச பக்கம் ரெண்டு பேரும் வந்திருக்க மாட்டிய. உங்களோட பத்தி உங்க அம்மா புரிஞ்சுக்கிட்டாலும் இல்லையா, நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். இங்க பாரு மாணிக்கம், ஆனந்து, ரெண்டு பேருக்கும் ஒண்ணு சொல்லிட்டு கேட்டுக்கிடுங்க. இன்னைக்கே உங்க பொண்டாட்டியில கூட்டிட்டு வீட்டுக்கு வரணும். இல்ல இனி தோட்டத்துக்கு வராண்டாம். உங்களுக்கு இன்னையில இருந்து சம்பளமும் கிடையாது. ஒழுங்கா வரதா இருந்தா வீட்டுல வந்து இருந்து பொங்க எடுத்து தின்னுட்டு இருங்க. தோட்டத்துக்கு எப்பயும் போல வாங்க. இல்லைன்னா இந்த ஆளு ஊரை காலி பண்ணிட்டு போயிருங்க. நான் என் தங்கச்சி பிள்ளையாவது நல்லபடியா வாழ வைப்பேன்.
எப்ப தங்கச்சி பிள்ளை தங்கச்சி பிள்ளைங்கிறியப்ப நாங்க உங்க பிள்ளை இல்லையா?
என் பிள்ளைகள் நான் என்னை விட்டுட்டு போயிருக்காதுல. கொசுக்கு பயந்துட்டு அவனை கோட்டையை விட்டுட்டு வாடினானா அந்த கதையா தான் இருக்கும் உங்க கதை. நான் இப்ப சொன்னதுதான் செய்வேன். இதுக்கு மேல என் கையால உங்களுக்கு சம்பளம் தரப்போறது கிடையாது. ஒழுங்கா வீட்டுக்கு பொண்டாட்டிய கூட்டிட்டு வாங்க. இல்ல இந்த ஊர்ல இருக்காம இருந்தாலும் போயிருங்க. என்ன ஆனந்த் அப்பா இப்படி கோவப்பட்டுட்டு போறாங்க? நம்ம எல்லாத்தையும் சொல்லிட்டு அப்பா சம்மதிச்சதுக்கு அப்புறம் தானே வீட்டை விட்டு வெளியே வந்தோம். நம்ம வீட்டை விட்டு கிளம்பும் போதே அப்பாவும் அம்மாவும் வீட்டு பக்கம் வரக்கூடாதுன்னு சொல்லி தானே விட்டாவ. இன்னைக்கு என்னடானா வீட்டுக்கு வரலன்னு போக முடியாத.
ஏனே பெத்தவி எல்லாம் நம்ம மேல வச்சிருக்க பாசத்துல ஒண்ணு சொல்லியதானே. நம்ம வீட்டு பக்கம் போகாம இருந்தது தப்பு தானே. என் மகனை பார்க்கணும்னு கூட அம்மா ஆசைப்பட்டாலாம். அப்பாவுக்கும் தான் ஆசை இருந்திருக்கும், கொண்டு போகவே இல்லல்ல.
அதனாலதான் இவ்வளவு கோவப்பட்டு போறாவ. நம்ம வீட்டுக்கே திரும்பி போயிடலானே. ஆ சரி ஆனந்த், வீட்டுக்கு போய் குழந்தையும் சரோஜாவையும் கூட்டிட்டு வீட்டுக்கு போலாம். என்ன வீட்டுக்கு கொடுத்த அட்வான்ஸ் பணத்தை தந்துருவாங்களா? ஆ அதெல்லாம் தந்துருவாங்க ஆனந்த். நம்ம காலி பண்ணா தந்து தானே ஆகணும். ஹவுஸ் ஓனர்ட்ட சொல்லிட்டு வீட்டை காலி பண்ணிடலாம். ஆ சரிண்ணே.
மீனா, மீனாமா சாப்பிடவாமா? எனக்கு எதுவும் வேண்டாம் மைனி. இப்படியே உட்கார்ந்து அழுதுட்டு இருந்தா என்ன அர்த்தம்? உங்க அண்ணன் தான் எல்லாத்தையும் பாத்துக்கிறியேன்னு சொன்னாவல்ல. விடுமா, உன் புருஷன் சீக்கிரமா வந்துடுவாரு. இல்ல மைனி, அவிய ராசாத்தி அக்கா கூட கூட இருந்துட்டு போட்டோம். ஆனா ஜெயில இருக்க கூடாதுன்னு தான் நான் ஆசைப்பட்டேன். கடைசியில இப்ப அவரு ஜெயிலுக்குள்ள இருக்காரு. அதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு மைனி. என்னம்மா பண்றது, எல்லாம் விதி. உன் புருஷன் தான் அவிய கூட போக மாட்டேன், நான் ஜெயிலே இருக்கேன்னு சொல்லிட்டு போயிட்டாவ. வேற என்ன செய்ய முடியும்? உங்க அண்ணன் எப்படியாவது வெளியே கூட்டிட்டு வரேன்னு சொல்லி தான் முயற்சி பண்ணிட்டு இருக்காவ. ஆனா அதுவும் முடியல. கொஞ்ச நாள் பொறுமையா இருமா, தம்பி வெளியே வந்துடுவாரு. பாவம் மைனி, அவரு ஜெயில என்னெல்லாம் கஷ்டப்படியாரோ தெரியல. எல்லாத்துக்கும் காரணம் நான் தான். அவர் வாழ்க்கையில மறுபடியும் வந்திருக்கவே கூடாது. அப்படி இல்ல சொல்லாதம்மா. ஆமா, நான் வந்ததுதான் தப்பு. இப்ப என்னாலதான் சரத்து பாபு வாழ்க்கையும் போச்சு. அவரும் ஜெயில இருக்காரு. ராசாத்தி அக்காவும் இப்ப கோவத்துல இருக்காவ. இதுக்கு அவர் என்னை பார்க்க வராமலே இருந்திருக்கலாம். நானும் என் பிள்ளையோன்னு சந்தோஷமா வாழ்ந்திருப்போம். சரிம்மா, நடந்ததெல்லாம் நடந்து போச்சு. அதையே நினைச்சிட்டு இப்படி சாப்பிடாம இருந்தா உடம்பு கெட்டு போயிடுமா. வா, ஒரு வாய் போல வந்து சாப்பிடு. வேண்டாம் மைனி, எனக்கு எதுவுமே வேண்டாம். நான் சொன்ன கேட்க மாட்டியோ? சாப்பிடவாமா. இப்ப எதுவும் வேண்டாம் மைனி, என்னை டிஸ்டர்ப் பண்ணாதங்க. இப்படியே அழுதுட்டு இருந்தா உடம்பு என்னம்மா ஆகுறது? என்ன சொல்லனே எனக்கு தெரியல.